Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து நான் மூணு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ நான் தைக்க எடுத்த ஸ்டா டைம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போயே வந்து ஒரு மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே தான் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இது இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து கட்டிங் போட்டு எடுத்திருக்கிறேன். இன்னொரு இன்னொரு ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணணும். அது சரி, அதுக்கப்புறமே கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இந்த மூணு ப்ளவுஸுமே ஒரே ஆளுது அப்படிங்கிறதுனால ஒட்டுக்காக வந்து நான் வந்து கட்டிங் போட்டுக்கிட்டேன். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீ வந்து ரெண்டு இருக்குது. அந்த சாரியில் இது வந்து பத்தில் அவங்களுக்கு ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு சாரீ பத்தாது அப்படிங்கிறதுனால ஒரு மீட்டர் சில்க் காட்டன் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சில்க் காட்டன் உள்ளார வச்சு ஸ்டிச் பண்ணணும், சாரீக்கு ஃபால்ஸ் வச்சு வைக்கணும். இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு இது வந்து டெலிவரி கொடுக்க வேண்டிய ஒர்க் இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த ப்ளவுஸ் ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா பட்டு சாரீ மாதிரி இருக்கிற ப்ளவுஸ் ரெண்டுக்குமே ஒரு சின்ன சின்னதான ஒரு டிசைன் தான் வந்து வைக்க சொன்னாங்க. ரொம்ப கிராண்டாலாம் வேணாம், கொஞ்சம் சின்னதான ஒரு டிசைன் மட்டும் வையுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதுக்காக நான் வந்து சாரீ கிளாத் கொஞ்சமாக கட் பண்ணியிருந்தேன். அதை வச்சு தான் வந்து இன்றைக்கி நம்ம சென்டரில் வந்து கழுத்தோட சென்டர் பக்கம் வந்து ஒரு சின்னதாக வந்து டிசைன் வந்து கொடுக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்போ பாருங்கள், இது வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போதே வந்து கிட்டத்தட்ட வந்து மூணு மணி ஆயிடுச்சு. இடையில பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் வந்து அடிக்கடி போயிடுச்சு. அப்புறம் மழை வந்துகிட்டே இருந்ததுனால கரண்ட் அடிக்கடி கட் ஆகிட்டே தான் இருந்தது. சரி, அதையும் ஃபேஸ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே போகிற ஒர்க்கும் இருந்தது. அஞ்சு மணிக்கு மேலே கொஞ்சம் மாவு அரைக்க எடுத்து வச்சுருந்தேன். அதை கொண்டு போய் அரைக்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லைனிங் இல்லை, லைனிங் வாங்கிட்டு கொஞ்சம் நூல் கலர்ஸுமே வந்து கம்மியாக தான் இருந்தது. அந்த நூல்லாம் வாங்கிட்டு, ஏன்னா வந்து இது மெட்டீரியல் ஷாப் கடைக்கு வந்து போக கிடையாது. அதனால் வந்து தேவையானதெல்லாம் கொஞ்சம் இப்போ பக்கத்தில் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் ப்ளவுசஸ்லாம் இருக்குது. அது முடிக்கிறதுக்கு தேவையான லைனிங் ப்ளஸ் இந்த நூல், லேஸ் இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லாததெல்லாம் வந்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுனால வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம ஊரில் சந்தை அப்படிங்கிறதுனால சந்தைக்கும் போயிட்டு கையோடு வந்தேன். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் வந்து போயிடுச்சு. இப்போ இந்த ப்ளவுஸை நான் முடிக்கும்போதே மூணு மணி ஆயிடுச்சு. சீக்கிரமாக வந்து மத்தியானம் சாப்பாடு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமே திருப்பியும் ஸ்டிச் பண்ண உக்காந்தேன். நான் வந்து திருப்பி ஸ்டிச் பண்ண உட்காந்து நான் வந்து இன்னொரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்கும்போது கிட்டத்தட்ட அஞ்சு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டீ டைமை முடிச்சுட்டு நான் சொன்ன இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் வந்து திருப்பியும் வந்து ஆறு ஆறரையே இருக்கும். அப்போ தான் வந்து திருப்பியும் ஸ்டிச் பண்ண உக்காந்தேன். இன்னுமே வந்து எனக்கு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெண்டு ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இன்னும் ரெண்டு வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தது.
ஏன் வந்து இந்த டைமிங்கோட உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே வந்து வீட்டில் ஒர்க் இருக்கும். ஆனால் வந்து அந்த ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதையே பார்த்துட்டு இருக்காமல் நமக்கு நமக்குன்னு கொஞ்சம் நேரத்தை வந்து ஒதுக்கணும். அது நமக்கு பிடிச்ச வேலையை செய்யும்போது நமக்கு வந்து அதில் கிடைக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறதே வந்து அது ஒரு தனி. அது இல்லாமல் எந்த ஒரு வேலையை நம்ம நேரங்காலம் பார்க்காம செய்கிறோமோ அப்போ தான் வந்து அந்த தொழிலை நம்மளால் முன்னேற முடியும். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் வந்து இந்த வேலையை செய்வோம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதில் வந்து நம்மளால் முன்னேற முடியாது. அதனால் நீங்கள் வந்து நீ உங்களுக்கு பிடிச்ச வேலையை கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுக்காக நீங்கள் வந்து நேரங்காலம் பார்க்காம உழைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் செய்கிற வேலையை பிடிச்சி செய்யுங்க. இந்த சென்டராக மட்டும்தான் வந்து நான் ஒரு கேன்வாஸ் வச்சு மூணும் ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி சாரீ கிளாத்தில் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த சென்டரில் மூணு பேச்சஸ் மட்டும் வர மாதிரி வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வந்து ஏஜ் ஆனவங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து சும்மா சிம்பிளாக வந்து இந்த மாதிரி கேட்டாங்க, ஏதாவது துணியில் கொஞ்சம் டிசைன் மாதிரி சிம்பிளாக வச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லி. அதனால் அவங்களுக்கு அந்த ரவுண்ட் நெக்லேயே வந்து இந்த மாதிரி நான் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நான் வந்து லேஸ் இதெல்லாம் வந்து எதுவுமே வைக்க போகிறது கிடையாது. அதனால் சேம் கலர் நூல் போட்டுக்கோங்க. நம்ம வந்து ஆல்ரெடி நான் க்ரீனில் போட்டு மடித்து தைச்சிருக்கிறேன் அந்த கேன்வாஸ்லாம். அதெல்லாமே வந்து நம்ம தைச்சதுக்கப்புறமே பிரித்து விட்டுறலாம். இப்போ இந்த மூணு சைட்லேயுமே பார்த்திங்கன்னா சென்டர் மார்க் பண்ணிட்டு தான் வந்து நான் அது வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபது ரூபாய் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக வாங்குகிறேன். அதோட இந்த எண்பது ரூபாயும் சேர்த்து லை இந்த ப்ளவுஸ்க்கு த்ரீ ஹண்ட்ரட் வந்து நான் வந்து சார்ஜ் பண்ணுறேன். மொத்தமாக வந்து இதுக்கு இன்னுமே பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இதுக்கு லைனிங்கும் வந்து நான் தான் போட்டுக்கிட்டேன். அதுக்கும் ஒரு ஃபிஃப்டி ருபீஸு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபைனல் லுக்கு இதுதான். ஒரு சின்னதாக நடுவில் சென்டரில் பேச்சஸ் மட்டும் வச்சுருக்கிற ஒரு ஸ்டோன் பேட்ச்சு. அடுத்தது இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாவது ப்ளவுஸு. இதுக்குமே பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரு சின்ன டிசைன் கொடுத்துருக்குறேன். கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கில் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால என்னால் உங்களுக்கு ஃபுல்லாக இதையும் காட்ட முடியல. இதுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கில் ஒரு சின்னதாக ஒரு டிசைன் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அதையும் உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். இதுக்குமே அப்படி தான். இதுக்கும் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான் நான் வந்து ஷ இது பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெண்டு அந்த ரெண்டு சாரீக்குமே நம்ம வந்து ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறமே உள்ளார ஒரு மீட்ரு சில்க் காட்டனும் வந்து அட்டாச் பண்ணணும். ஃபால்ஸு ப்ளஸ் ஃபால்ஸ் புடவை ஓரடித்து ஃபால்ஸ் வச்சு தைச்சி உள்ள சில்க் காட்டன் ஸ்டிச் பண்ணுறதோடு சேர்த்து அதுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நான் வந்து சார்ஜ் பண்ணுறேன்.
இது வந்து ஃபுல்லாக வந்து நம்ம இதே மாதிரி தான் வந்து ரெண்டு ப்ளவுஸ்லேயுமே வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த ஒரு மீட்டர் சில்க் காட்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக நமக்கு வந்து அந்த புடவையோட லென்த்துக்கு வந்து பத்துறது கிடையாது. இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாங்கன்னா, இவங்க தைச்ச இடத்துல எல்லாமே வந்து ப்ளவுஸை கட் பண்ணாமல் விட்டுட்டு சில்க் காட்டன்லேயே வந்து அவங்க வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம புடவைக்கு ஏற்ற ப்ளவுஸ் வந்து தைச்சோம் அப்படின்னா தான் வந்து அது ரொம்ப நமக்கு அழகாக இருக்கும் போடும்போது. அதுக்காக தான் நான் வந்து சரி இல்லை நம்ம வந்து சில்க் காட்டன் உள்ளே வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம் சேம் கலரில், நீங்கள் வந்து புடவை ப்ளவுஸ்லேயே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சரி அப்படின்னாங்க. அது இல்லாமல் அந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு கொடுத்துருந்தது எல்லாமே வந்து முன்னாடி பக்கம் தான் கொடுத்துருந்தாங்க, முந்தி முந்தி சைடு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த சைட்லேருந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளார சில்க் காட்டன் வச்சு நான் வந்து அட்டாச் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதுக்கும் வந்து நம்ம செகண்ட் ப்ளவுஸ் வந்து முடிக்க போகிறோம். இதே மாதிரி தான் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸுமே வந்து சைட் ஜாயின் பண்ணும்போது அளவெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு செக் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது கரெக்டாக இருக்கும். நீங்களும் வந்து உங்களுக்கும் எவ்வளோ வேலைகள் இருக்கும், இருந்தாலுமே வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தான் தைக்கிறோம், ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் நாலு டிசைன் நாலு லைனிங் ப்ளவுஸு, அது இல்லாமல் அந்த புடவை ஓரடிக்கிறது இன்னும் ஒரு ஆல்ட்ரேஷன் இருக்குது. ஒரு டாப் வந்து ரொம்ப மேலே நெக் வந்து மேலால் இருக்குதா, அந்த நெக்கை வந்து கொஞ்சம் கீழே இறக்கி ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதையும் வந்து பிரி தெ பிரிச்சுட்டு தைக்கிறதுக்காக சரி கரண்ட்டு போனால் பிரிச்சுக்கலாம், நெக் போர்ஷனை பிரிச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். அந்த கழுத்து வந்து பிரிச்சுட்டு கீழால் நான் வச்சு தைக்கிறதுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். இப்போ இந்த டிசைனும் வந்து முடிஞ்சுது. இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் ஒரு சின்னதாக வந்து இது கொடுத்துருக்குறேன். இதை வந்து நம்ம மடித்து வச்சு தைக்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த வளைவுக்கு பைப்பிங் கொடுத்துருக்குறேன். அந்த திலகம் ஷேப்பில் வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து பைப்பிங் மாதிரி கொடுத்து தான் ரோஸில் பைப்பிங் கொடுத்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி சில்க் காட்டன் வந்து பண்டிலாக வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறையா இதுக்கு. இப்போ தான் வந்து நான் தேர்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். தேர்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா நெக் பீஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இதுக்கு மேக்ஸிமம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லைனிங்கு, ஃபால்ஸ் நூல்ஸ் இது எல்லாமே வந்து நம்மளே தான் போட்டுக்கிறோம். மேக்ஸிமம் கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா புடவை கொடுத்து ஏதாவது டிசைன் இருந்தால் சென்ட் பண்ணுறது மட்டும்தான், மீதி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து நான் தான் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஒர்க்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆ முடிச்சுட்டு இன்னும் ஒரு ப்ளவுஸ் இருக்குது, அதையும் வந்து ஃபினிஷ் பண்ணுறேன். இப்போ நான் இதை முடிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பியும் ஆறரை மணிக்கு எடுத்து இதை முடிக்கிறப்ப இது வந்து ஏழரை மணிக்கு வந்து நான் முடிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் டிசைன் எதுவுமே இல்லை, நூல் மாற்றி போட்டு ஸ்டிச் பண்ண வேண்டியது கிடையாது அப்படிங்கிறதுனால சர்ரு சர்ருன்னு சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இது ஏழரை மணிக்கு முடித்ததுக்கப்புறமேலு இன்றைக்கி அந்த டிஃபன் பண்ணுற ஒர்க்கும் இல்லை. ஏன்னா எனக்கு மாவு இப்போ தான் அரைச்சிட்டு வந்தேன் அப்படிங்கிறதுனால அது இன்னும் புளிக்கலை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து இங்கே பக்கத்தில் எல்லாமே வந்து பணியாரம், இட்லி அந்த மாதிரி கிடைக்கும். ஒரு அது வந்து நாங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினாவே நம்ம வந்து ஃபேமிலி எங்கள் ஃபேமிலிக்கே வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிறப்ப இல்லை வந்து எதுவுமே செய்யலை அப்படின்னா அந்த மாதிரி வந்து வாங்கிக்குவேன். அதுவும் அதனால் இன்றைக்கி நைட் டின்னர் செய்ய வேண்டிய வேலையுமே கிடையாது. இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப அது அதுக்கப்புறம் தான் வந்து கட்டிங் போட்டேன். நான் வந்து கட்டிங் போட்டு திருப்பி எடுத்து டின்னர் முடிச்சுட்டு உட்கார்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது மணிக்கு தான் வந்து நான் உக்காந்தேன். இதை ஏழரை மணிக்கு இதை முடிச்சுட்டு திருப்பியும் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு ஒரு ஒன்பது மணிக்கிட்ட தான் வந்து ஸ்டிச் பண்ண திரும்பவும் உக்காந்தது. அப்புறம் பத்து மணிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது ஒரு சின்னதாக ஒரு லேஸ் மட்டும் கொடுத்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தது. அந்த லேஸோடு சேர்த்தி அது லைனிங்கும் சேர்த்தி மொத்தமாக அந்த ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ஆயிடுச்சு. இது இதுக்கு என்னென்ன சார்ஜ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புடவை மட்டும்தான் கொடுத்தாங்க. இந்த புடவைக்கு ஓரம் ஃபால்ஸு அதெல்லாம் நானே தான் போட்டு அதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ஆகும். லைனிங்கும் அதுவும் ஒரு ஃபிஃப்டி ருபீஸு, மொத்தம் அந்த லேஸ் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ், மொத்தமாக வந்து இதுக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஆகுது. அதுக்கப்புறமேலு இதை முடிச்சதுக்கப்புறமேல் தான் வந்து திரும்பவும் இந்த சாரீக்கு ஃபால்ஸ் கொஞ்சம் வைக்க வேண்டியது இருந்தது. அந்த ஃபால்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பதினோரு மணி பக்கமாகவே ஆயிடுச்சு. இது ரெண்டையும் எடுத்து வச்சுட்டு அந்த டாப் ஆல்ட்ரு பண்ணிட்டு படுக்க நமக்கு நான் வந்து வீட்டில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால குழந்தைங்களுக்கும் லீவ் தான் அப்படிங்கிறதுனால அவங்க டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. நான் பாட்டு கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இது எல்லாமே வந்து முடிச்சாச்சு. இதுக்கு கொக்கி கட்டுற ஒர்க்கு மட்டும்தான் இருக்குது. கொக்கி கட்டி சும்மா லைட்டாக ஒரு அயனிங் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா இன்னுமே வந்து நம்ம ப்ளவுசஸ் வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வாங்குகிற காசுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். ஏனோ தானோ அப்படின்னு கொடுக்கக்கூடாது. அவங்க வந்து இந்த நம்ம கொடுக்குற காசுக்கு இது ஒர்த்தாக தான் இருக்குது அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு இருக்கணும். கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த மாதிரி வந்து உங்களாலேயும் செய்ய முடியும். ட்ரை பண்ணுங்கள்.